எதுக்கு நீ தனியா போகணும்? நீ போகவே வேணாம். வெளி சாப்பாடு நீ எதுவும் சாப்பிடவே வேணாம். வீட்டுல சமைக்க தேவையான காய்கறி, பலசரக்கு, பால் முதற்கொண்டு நானே வாங்கி தரேன். எல்லாமே என் கண் பார்வையில இருக்கட்டுமா? ஐயோ, என்னைய இப்படி புலம்ப விட்டுட்டானே. இந்த வீட்டுல எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஆள் பலம் இருக்கா இல்ல பணம் பலம் இருக்கா? என்னடா செய்ய போற இப்ப? என்னடா செய்ய போற?
அம்மா பயப்படாதீங்கம்மா, நீங்க பயந்து எல்லாரும் பயமுறுத்திடாதீங்க.
எப்படிடா பயப்படாம இருக்க முடியும்? என்ன பேச்சு பேசுறான்டா, எவ்வளவு வெளிப்படையா பேசுறான், வெறித்தனமா பேசுறான். ஏண்டா என்னைய அருவாளை தூக்க முடியுமா பேச வச்சுட்டேனடா. வெட்டிடுவேன்டா, நான் வெட்டிடுவேன்.
என்னங்க இது?
என் மகனுக்கும் மருமகளுக்கும் ஏதாவது தீங்கு செய்ய நினைச்சா வெட்டி விடுவேன், வெட்டிடுவேன், வெட்டிடுவேன்.
மலரு
என்னால் ஏதோ ஒண்ணு செய்யணும்டா, ஏதோ ஒண்ணு செய்யணும்டா. நான் செய்யறேன், நான் பண்றேன், நான் பண்றேன், பார்த்துட்டு இருங்க, நான் பண்றேன், நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன், நான் பண்ணுவேன்,
ஐயோ, என்னப்பா? மலரு.
நான் பண்ணுவேன், பண்ணுவேன், நான் பண்ணி பண்ணி காட்டுறேன்.
டேய் என்னடா ஆல்பத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டு இப்படி சிரிச்சிட்டு இருக்க?
சரி, ஆல்பத்தை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க என் முன்னாள் பொண்டாட்டியும் முன்னாள் ஃப்ரெண்டும்?
என்னைய வச்சுட்டு என்னடா சொல்லுவாங்க? ஆர்வமா வாங்கிட்டாங்க.
அப்படியே ஆயிரம் வாட்ஸ் பல்பு போட்ட மாதிரி அவங்க ரெண்டு பேர் முகமும் அப்படியே பிரகாசமா இருக்குமே.
ஆகாம இருக்குமாடா? அவங்க ரெண்டு பேரோட கல்யாண ஆல்பம் நினைச்சுதானே இதை வாங்கினாங்க.
அவங்க அந்த ஆல்பத்தை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேர் முகத்தை பார்க்கணும் ரொம்ப ஆசைடா. அப்படியே ஃபியூஸ் பண்ண பல்பு மாதிரி அவங்க ரெண்டு பேர் முகமும் இருட்டா இருக்குமே.
அது எப்படியோ ஆயிட்டு போகுதுடா. ஏண்டா ராஜேஷ், இதனால உனக்கு என்னடா நன்மை? இதுல என்ன உனக்கு உள்நோக்கம்?
டேய், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு துரோகம் பண்ணவங்கடா. அவங்க ரெண்டு பேரும் வாழவே கூடாதுடா.
பழி வாங்குறதுன்னா எப்படிடா? அந்த பொண்ணை கடத்திட்டு ஏதாவது பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
சாச்சா, அவளை கடத்தி நான் என்னடா பண்ண போறேன்?
அப்ப அந்த குகனை கடத்த போறியா?
ம், அவன் கண்ணுல கூட நான் பட போறது இல்லடா. நான் விளையாட போற விளையாட்டே அந்த ராகினியோட தான்டா. அந்த விளையாட்டு ராகினி வழியா குகனையை பாதிக்கும்டா.
எப்படிடா?
அவங்க ரெண்டு பேரையும் உடல் ரீதியா எதுவும் பண்ண போறது இல்ல, மன ரீதியா சித்திரவதை பண்ண போறேன்டா. ராகினி முன்னாடி அப்பப்போ வந்துட்டு ஓடிடுவேன். உங்ககிட்ட ஆல்பத்தை கொடுத்து விட்ட மாதிரி ஏதாவது கொடுத்து விடுவேன். ராத்திரி நேரத்துல அவ வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்ன ஞாபகப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை போட்டு வந்துருவேன்.
இதுல என்னடா பெரிய சித்திரவதை இருக்கு?
அவ பயப்படுவாடா, மிரளுவா. அவளுக்கு என்னோட வாழ்ந்த காலம்லாம் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கும். அந்த ஞாபகமே இப்ப அவளுக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கைய நிம்மதியா வாழ விடாம பண்ணிடும்டா.
அவ பயப்படுவான்னு நீ நினைக்கிறியாடா? அவ பாட்டுக்கு போடா வெங்காயம்னு அவங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டானா?
வாழ மாட்டாடா. அவளை பத்தி நல்லாவே தெரியும். நான் பண்ண வேலையில அவளோட நிம்மதி போயிடுச்சுடா. அவ பதட்டப்பட ஆரம்பிச்சிட்டாடா, பயப்படுவாடா.
எப்படிடா சொல்ற?
டேய், முன்னாள் ராத்திரி அவ வீட்டு ஜன்னல் வழியா நான் என் முகத்தை காட்டு வந்தேன்டா. மறுநாள் ராத்திரி அவ அண்ணன் கோபி காவலுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான்டா. அப்படின்னா அவ பயப்பட ஆரம்பிச்சிட்டான்னு அர்த்தம். டேய், நான் அவ தூக்கத்தையும் அவ புது புருஷக்கான அந்த சிநேகித துரோகி குகன் அவங்களோட தூக்கத்தை மட்டும் கெடுக்கலடா.
என்ன அடிச்சு ஜெயிலுக்கு அமிச்ச அந்த கோபியோட தூக்கத்தை கெடுத்திருக்கேன்டா. இப்படி தாண்டா நான் தள்ளி நின்னு பண்ண போற காரியத்தினால ஒவ்வொரு நாள் ராத்திரியும் எல்லார் தூக்கமும் கெடுடா. அந்த குடும்பத்தோட நிம்மதியும் கெடுடா. அந்த குகுன ராகினி வாழவே கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கூட கூடாதா. நான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச பொருள் குப்பை தொட்டிக்கு தான் போகணுமே தவிர இன்னொருத்தரோட சட்டப்பைக்கு போக கூடாதா. அதுக்கு நான் விடவும் மாட்டேன். ஒவ்வொரு நாளும் அந்த குகன் ராகினி பக்கத்துல வரும்போதெல்லாம் ராஜேஷ் எங்க ஒளிஞ்சிருக்கானோ, அவ எங்க போட்டோ எடுப்பானோ, ஆல்பத்தான் போனோன்னு அவங்க ரெண்டு பேர் மனசு திகில் அடிக்கணும்டா. ஒவ்வொரு நாள் ராத்திரியும் அந்த கோபி அவன் வாழ்க்கையை விட்டுட்டு அவன் தங்கச்சி வீட்டு வாசல்ல அந்த காவல் காக்கணும்டா. ஒரு பயல நிம்மதியா இருக்க கூடாது. அதுக்காக எவ்வளவு பீதியை கலப்பணுமோ அவ்வளவு பீதியை கலப்போண்டா. அதுக்கப்புறம் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன்டா.
ஏய், இப்பெல்லாம் கூட பழி வாங்கலாமாடா? எப்படிடா இப்படி டிசைன் டிசைனா யோசிக்கிற?
டேய், நல்லவனா இருந்தாலும் எக்கு தப்பா யோசிக்கணும்னு தோணும். இப்ப கெட்டவனா இருக்கும்போது யோசனை வரத்துக்கு என்னடா கேடு. சரிடா, நீ கிளம்பு, நான் அடுத்த கேமுக்கான பிளான யோசிக்கணும்.
சரிடா, நான் வரேன்.
ம்.
என்னப்பா இது?
டேய், என்னடா என்ன பார்த்தா சிரிப்பா இருக்கா?
பா, தப்பா எடுத்துக்காதீங்கப்பா. இது வரைக்கும் உங்களை பெரிய மீசையோட பார்த்துட்டு இப்ப மீசை இல்லாம பாக்குறது கொஞ்சம் காமெடியா தான் இருக்குப்பா.
டேய், வந்த விஷயத்த பேசுவோம்டா.
ஆமாப்பா, எனக்கு கால் போச்சு, மானம் போச்சு, ஜெயிலுக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோபி தான்ப்பா. அவனை பழி வாங்கணும். உங்க மீசை போச்சு, மானம் போச்சு, உங்க குடும்பமே போச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த மலர். அந்த மலரையும் பழி வாங்கணும்ப்பா.
கரெக்டா பழனிசாமி, நீ புருஷங்காரனை கொல்லணும், நான் பொண்டாட்டிக்காரிய கொல்லணும். யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்டா. நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அவங்கள கொல்லணும்டா.
பா, எனக்கு இருக்கிற ஆள் பலத்துக்கு எனக்கு வேற யார் உதவியும் தேவையில்லை. ஆனா இதுக்கு முன்னாடி என் ஆளுங்களை வச்சு தனியா போட்ட எல்லா திட்டமே தோத்து போச்சுப்பா. அதனாலதான் இந்த தடவை லோக்கல்ல உங்களோட கூட்டு சேர்ந்து களத்துல இறங்கலாம்னு திட்டம் போட்டிருக்கேன். உங்களுக்கு சம்மதம் தானேப்பா?
பழனிசாமி, நான் கொல்ல நினைக்கிறது ஒரு பொம்பளையடா. அவளை கொல்றதுக்கு எனக்கு ஆள் பலமே தேவையில்லை. ஆனா அவ புருஷனை தாண்டி என்னால நெருங்க முடியலடா. அதனாலதான் உன் கூட கூட்டு சேர்ந்து என் நோக்கத்தை நிறைவேற்றிக்கலான்னு இருக்கேன்டா. டேய், இந்த கூட்டணி எனக்கு ஓகேடா. கோபிய நீ கொல்லு, மலரை நான் கொல்றேன்டா.
சரிப்பா, நம்ம ரெண்டு பேரோட நோக்கமும் ஒன்னா இருக்கிறதுனால நம்ம ஒன்னா சேர்ந்து நம்ம ஒரு கொள்கை கூட்டணி போட்டுப்போம். சரிப்பா, நம்ம எப்ப இந்த களத்துல இறங்கலாம்னு சொல்லுங்க.
டேய், இதுக்கு என்னடா நல்ல நேரமாடா பார்க்க முடியும்? நாம என்ன கல்யாணமாடா பண்ண போறோம்? கொலை பண்ண போறோம். இப்பவே இறங்குவோம்டா.
சரிப்பா, அப்படின்னா எங்க எந்த இடத்துல அந்த கோபி அடிச்சு தூக்குறோம் நீங்களே சொல்லுங்கப்பா.
டேய், இந்நேரம் அந்த பய அவன் தைய கடையில தான் இருப்பான். நாம புயல் மாதிரி அங்க போய் இறங்குவோம். துணியை கிழிக்கிற மாதிரி அவனை கிழிச்சு எறிவோம்டா. அடுத்தது நேரா அவன் வீட்டுக்கு போவோம். அவன் பொண்டாட்டி மலர கொல்றோம். அதுக்கப்புறம் திருப்பூர் கிளம்பி போய்கிட்டே இருக்கும்.
சூப்பர்ப்பா. இந்த லோக்கல்ல உங்களோட உதவி இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. ஏய், எல்லாம் வண்டியில ஏறுங்கடா, வாங்கடா.
டேய் வாங்கடா.
விடுறோம்.
வாங்க சாமி, வாங்க வாங்க.
ஆ,
நல்லா பாத்துங்க பிரசாத். சரிங்க சார்.
இதுல எங்க இருந்து எது வரன்னா?
அதான் அங்க தெரியுது பாருங்க, அந்த ஒத்த பனைமரம்.
ஆ,
அங்கிருந்து அப்படியே ஆ இந்த இந்த சைடு தெரியுது இல்லையா?
ஆமா.
ஆ அந்த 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 கல் தெரியுது பாருங்க அங்க. இங்கேருந்து மூணாவது மரம்.
ஓ,
இந்த இப்படியே போனீங்கன்னா அங்கே தெரியுது இந்த ஒத்த மரம்.
ஆ.
அப்புறம் இது, அப்புறம் இங்கே இருக்கிற அந்த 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 மரம். மொத்தம் அறுபது ஏக்கர் ஃபுல்லாக நம்ம இடம் தான். இதான் நம்ம வாங்கியிருக்க இடம். எப்படி இருக்கு?
சரியான பொட்டல் காடாவில் இருக்கு.
ஏண்டா சுப்பு, நஞ்சையும் புஜ்ஜியும் வாங்குறதுக்கு நம்ம என்னடா விவசாயமா பண்ண போறோம்?
விவசாயம் பண்ணா தானே, மருந்து கூட ஒரு மரம் கூட இல்ல. இந்த இடத்துல வந்து மனுஷங்க எப்படி குடியிருப்பாங்க?
சுப்பு, உனக்கு தொழில் தெரியாது, நீ பச்சா சுமார்.
யாரு நான் பச்சா? எனக்கு இது தேவைதாங்க.
என் மாமா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு இல்லைங்க.
உங்க மாமா பேச்சுல ஒரு நியாயம் இல்லைங்க, முட்டாள்தனம் தான் இருக்கு. பிரசாத், இந்த தொழிலுக்கு ஒரு நேக்கு இருக்கு. டெவலப் பண்ணக்கூடிய லேண்டில் மரம் இருக்கா, மட்டை இருக்கா, ஆறு இருக்கா, கம்மா இருக்கா, இதெல்லாம் பார்க்கக்கூடாது. முதல்ல ரோடு இருக்கான்னு பார்க்கணும். பஞ்சாயத்து ரோடு இருந்தா ஒரு வேலை, முனிசிபாலிட்டி ரோடு இருந்தா ஒரு வேலை, ஸ்டேட் ஹைவேயா இருந்தா ஒரு வேலை, நேஷனல் ஹைவேஸா இருந்தா ஒரு வேலை. இதுதான் கணக்கு. ரோடு இருந்தா போதும், அந்த ரோடு மூலமா நமக்கு தேவையான எல்லா வசதியும் கொண்டு வந்துக்கலாம். அதனால மரம் இருக்கான்னு பார்க்காதீங்க, ரோடு இருக்கான்னு பாருங்க. இந்த Karaikudi to Madurai road bypass. இப்படி போன காரைக்குடி, இப்படி போன மதுரை, இங்கிட்டு போன நகராட்சி, இந்த பக்கம் போனா மாநகராட்சி, நடுவுல நம்ம இடம். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
சூப்பர். என்னதாண்டவா பிரசாத், பாத்தியா என் சீடன் எப்படி தொழில கரைச்சு குடிச்சிருக்கான் பாத்தியா?
போங்க சாமி.
அவர் கரைச்சு குடிச்சதெல்லாம் இருக்கட்டும், இங்க குடியிருக்கிறவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேண்டாமா?
அண்ணா.
எப்படித்தான் இருப்பாங்க?
சுபு, கூடிய சீக்கிரம் இந்த இடத்துக்கு ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் அறிவிக்க போறாங்க. நம்ம லேண்ட் டெவலப் ஆகிறதுக்கும் அந்த குடிநீர் திட்டம் இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கும் கரெக்டா லெவலா இருக்கும். இது தவிர கிராஃபைட் ஃபேக்டரி ஒன்று இங்க வரப்போகுது.
ஓ,
அது வந்ததுக்கு அப்புறம் பாருங்க இந்த லேண்டோட வேல்யூ எங்க போக போகுதுன்னு, வானத்தை முட்ட போகுது. ஆனா விளம்பரம் மட்டும் பக்காவா பண்ணிட்டா போதும்.
ஏன் அன்னதாண்டவா விளம்பரத்தை பத்தி ஏதாவது திட்டம் வச்சிருக்கியா?
சொல்றேன் கேளுங்க. காரைக்குடி டு மதுரை முக்கியமான சாலையில் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான நகரம் நமது தாண்டவபுரம்.
ஓ ஓ
எந்த பக்கம் பார்த்தாலும் கோவில். அண்ணனை கும்பிடணுமா பிள்ளையார்பட்டி, தம்பியை கும்பிடணுமா குன்னக்குடி, அம்மாவை கும்பிடணும்னா காரைக்குடி,
ஓ, ஆஹா, ஆத்தா முத்தாத்தா கொப்புளை நாயகி அம்மா
அப்பாவை கும்பிடணும்னா வைரவர் கோவில்,
வளர்வழிநாதா.
மாமாவை கும்பிடுனா திருக்கோஷ்டியூர்,
சௌமிய நாராயண பெருமாளே,
குருவை கும்பிடுனா பட்டமங்கலம்.
ஆ தட்சிணாமூர்த்தி ஆண்டவா மகாபிரபு.
ஏங்க இந்த அக்கா தங்கச்சியில கும்பருக்கு கோயில் ஏதாவது இருக்கா?
அது கோம்பட்டமங்கலம் தாங்க. அங்கதானே கார்த்திகை பெண்கள் வழிபாடு இருக்கு. ஆக மொத்தம் நீங்க குடும்பமா ஒத்துமையா வாழணும்னா எங்க தாண்டவபுரத்துல இடம் வாங்குங்க. எண்ணூறு சதுர அடியுள்ள ஒரு பிளாட்டின் விலை வெறும் இரண்டரை லட்சம் ரூபாய் மட்டுமே.
ஆ
அறிமுக சலுகையாக ஒரு பிளாட் வாங்கினால் ஒரு கிராம் தங்க நாணயம் இலவசம்.
ஆ,
ரெண்டரை லட்ச ரூபா போட்டு பிளாட் வாங்குறவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவால தங்க காசு.
யோ, இந்த தங்க காசுக்கு எப்படி முட்டி மோதுறாங்கன்னு வந்து பாரியா.
முட்டா பயிலுங்க, ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து தங்க காசை நம்மள்கிட்ட வாங்குறதுக்கு பதிலா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஏதாவது நகை கடையில் போய் வாங்கிக்கலாம்ல.
சாமி, இந்த ஆள் என் வியாபார தந்திரங்களை தப்பா பேசிட்டு இருக்கான். கடுப்பானேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவான் அவனை.
ஏ சுப்பு, வாய் மூடிட்டு சும்மா இருக்க முடியாடா?
என்னங்க நீங்க ஏன் வாயவே அடைக்க பாக்குறீங்க? இங்க பாருங்க, இந்த தொழில என் மாப்பிள்ள சரிபாதி முதலீடு போடுறான். அதுவும் எப்படி? இவன் இருக்கிற மொத்த காசு இதுல போடுறான். இந்த காசு திரும்பி வருமா வராதான்னு நான் இதுல சரி பார்க்க வேண்டாமா? அதுக்கு என்ன கேள்வி கேட்கணுமோ அதை நான் கரெக்டா கேட்டுட்டு இருக்கேன். இந்த ஆளு ரொம்ப துள்றாரு என்னையா?
ஏய், ஆளுகளையும் பேசணும்னு வச்சுக்கா.
சார், மாமாவுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் என் மேல உள்ள பாசத்திலையும் அன்புலையும் தான் அந்த மாதிரி பேசுறாரு. மன்னிச்சிருங்க சார்.
என்னங்க பெரிய அக்கறை? நாலு கோடி ரூபாய் காசை போடுற உங்களுக்கே அவ்வளவு அக்கறை இருந்தா எட்டு கோடி ரூபாய் ஏற்கனவே இங்க போட்டு கை கட்டி நின்று இருக்கிறேனே, எனக்கு எவ்வளவு அக்கறை இருக்கும்? ஏங்க, என் காசை கொண்டு வந்து இந்த கட்டாந்தரையில போறதுக்கு நானே முட்டாளா? அதை நீங்க யோசிக்க வேணாம். நாலாயிரம் ரூபாய்க்கு வக்கீல் அதெல்லாம் பெருசா நாலு கோடி ரூபாய் பத்தி பேசிட்டு இருக்கா.
சார், நான் தான் தப்புன்னு சொல்றேனே சார்.
அந்த ஆள் தப்பாதாங்க பேசினாரு. இருந்தாலும் உங்க முகத்துக்காக நான் அதை மன்னிக்கிறேன். ஒண்ணு மட்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. இந்த ஏரியால என்னென்ன நலத்திட்டங்களை அறிவிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த நிலத்துல பணத்தை போட்டிருக்கேன். எட்டு கோடி ரூபாய் பதினாறு கோடியா வரும்னு நினைச்சுதான் இங்க பணத்தை போட்டிருக்கேன். நீங்க வேணா இதா இங்க பக்கத்துல தான் ஊர் இருக்கு, நீங்க வேணா யார்ட்டையாவது கேட்டு விசாரிச்சு பாருங்க. சாமி, நான் முன்னாடி கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீங்க விசாரிச்சு பார்த்துட்டு பொறுமையா வாங்க. வர சாமி, வரேங்க வரேங்க.
வா, நல்லா இரு, நல்லா இரு.
மாப்பிள, இப்ப இந்த ஆள் இங்க சொன்னதுல நூத்துல ஒரு வார்த்தை உண்மையான வார்த்தை மாப்பிள. உங்ககிட்ட இருக்கிற மொத்த காசையும் இந்த நிலத்துல போடுறதுக்கு முன்னாடி அதை விட முக்கியமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த நிலத்தை பத்தி விசாரிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. என்ன சாமி சொல்றீங்க?
இந்த பாரு சுப்பு, நான் என் சீடனை நம்புறேன். என்னுடைய சீடர்கள் யாருமே தப்பு பண்ண முடியாது. அதுலயும் குறிப்பா இந்த அன்னதாண்டமா தப்பு பண்ண வாய்ப்பே கிடையாது. ஆனா நான் சொன்னா மட்டும் பத்தாது, நம்மளே போய் நேரடியா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால நீ சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். வாங்க ஊருக்குள்ள போய் நம்ம யாரையாவது விசாரிச்சு பார்த்துருவோம்.
ஆ வாங்க சாமி வாங்க.
வாங்க போலாம்.
டேய் பழனி, கோபி நிக்கிறான்டா. அந்த பொடியனு பக்கத்துல இருக்கான்டா. மட மடன்னு வெட்டி சாய்க்கிறோம், சர சரன்னு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறோம். டேய் பொருளா ரெடியா இருக்காடா, வாங்கடா. குடுறா, ம் வாங்கடா.
இங்க பாரு கோபி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒழிகிற வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என் வேலை.
வாங்க சார்.
வணக்கங்க. என்னங்க ஐயா விருந்தாளியை கூப்பிடுற மாதிரி வாங்கன்றீங்க?
உங்க குடும்பத்து ஆளுங்க தான் அடிக்கடி இங்க வந்துட்டு போறாங்களே, அந்த பழக்கத்துல தான் சொன்னேன். சொல்லுங்க சார், என்ன புகார் கொடுக்க நீங்க?
ஐயோ, புகார் கொடுக்க தான் வந்தோம்னு அண்ணே நீங்களே சொல்லுங்கண்ணே.
ஐயா, எங்க வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணுங்க, அதை பேசிட்டு போலாம் தான் வந்தேன்.
போலீஸ் பாதுகாப்பா? என்னங்க பாதுகாப்பு போறதுக்கு நீங்க என்ன அரசியல்வாதியா இல்ல அதிகாரியா?
இந்த பாருங்க, அரசியல்வாதிங்க அதிகாரிங்க எல்லாருக்கும் முதலாளிங்க, ஓட்டு போடுறவங்க.
சரி, விஷயத்த சொல்லுங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா என்னங்கிறத நான் யோசிக்கிறேன்.
எங்க வீட்டுல இருக்கிறவங்களை கொல்றதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க.
யாரு யாரை கொல்றதுக்கு திட்டம் போடுறாங்க?
ராசு உங்களுக்கே தெரியும். நீங்களே அவனை கூட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல அடிச்சு அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த அயோக்கிய பையன் என் மருமகளை கொல்றதுக்கு திட்டம் போடுறான். ஏற்கனவே ஒரு தடவை என் மருமக மேல காரை ஏத்தி கொல்ல பார்த்திருக்கான். இது சம்பந்தமா என் மகன் கோபி இங்க வந்து புகார் கொடுத்திருக்கான். நீங்களும் அவனை தேடி இருக்கீங்க, அவன் வீட்டுக்கு போயிருக்கீங்க. அவன் தப்பிச்சு தலைமறைவாயிட்டான்.
ஆமா உண்மைதான், நாங்க அவனை வலைவீசி தேடிட்டு தான் இருக்கோம். மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குறானா?
தொந்தரவா? ராத்திரி நேரத்துல எங்க வீட்டுக்கு வந்து ஓட்டு மேல கல்ல தூக்கி போடுறாங்க.
என் மகன் போன் பண்ணி அவன்கிட்ட பேசினா என் மருமகளை கொல்லாம விட மாட்டேன்னு வெளிப்படையா மிரட்டுறான்.
சரி, அதானே உங்க பிரச்சனை. அவனை நாங்க பாத்துக்கிறோம். அவனை பிடிக்க வேண்டியது எங்களோட கடமை.
ராசு மட்டும் இல்லைங்க, பழனிசாமின்னு இன்னொருத்தன் இருக்கான்.
அவன் யாரு?
அவனும் தான் கோபியை கொல்லணும்னு அலையறாங்க.
என்னங்க இது என்ன புது கதையா இருக்கு?
புது கதை இல்லைங்கய்யா, பழைய கதை. ஏற்கனவே திருப்பூர்ல நானி ரோகிணி ரெண்டு பொண்ணுங்களை கொன்ன கேஸ்ல அவங்க ரெண்டு பேரும் உள்ள போனவனுங்க. அன்னைக்கு உள்ள போன மாதிரி அதே கேஸ் தான். ஜாமீன்ல வெளியே வந்து இப்ப கோபியை கொலை பண்ணணும்னு திட்டம் போட்டுக்கிட்டு அலையறாங்க.
கோபியை கொலை பண்ற திட்டத்தோட அவன் திருப்பூர்ல இருந்து கிளம்பி காரைக்குடி வந்திருக்கான். இப்ப இந்த பழனிசாமி ராசு ஒன்னா சேர்ந்துதான் கூட்டு சதி பண்றாங்க.
எதுக்கு?
பழனிசாமிக்கு கோபியை கொல்லணும், ராசுவுக்கு மலரை கொல்லணும். நான் உனக்கு உதவி செய்யறேன், நீ எனக்கு உதவி செய். இப்ப ஒன்னா சேர்ந்துட்டாங்க.
ம் சரி, நான் அந்த திருப்பூர் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி பழனிசாமியோட ஃபுல் டீடைல்ஸ் எடுக்க சொல்றேன். ரெண்டு பயலுகளையும் பிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. முதல்ல அந்த ரெண்டு பயலு மேலேயும் புகார் கொடுங்க.
ஐயா, நாங்க இன்னும் முடிக்கலைங்க. இவங்க ரெண்டு பேர் போக மூணாவதா ஒருத்தன் இருக்கான். ராகினியை கொல்லணும்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
அவனும் உங்களுக்கு தெரிஞ்சவன் தாங்க. நீங்க தான் அவனை கைது பண்ணி உள்ள வச்சீங்க. ராகினியோட மாஜி புருஷன் ராஜேஷ்.
சோ என்னங்க இது, தலை சுத்துதுங்க. எத்தனை பேருங்க அலையிறாங்க? சரி, வேற யார் யாரு யார் யார கொல்ல அலையிறாங்க எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா சொல்லி முடிங்க.
அவ்வளவுதாங்க.
ஏங்க இவ்வளவு பேரு இவ்வளவு திட்டத்தோட அலையிறாங்க, அப்படி உங்க குடும்பத்துல என்னதாங்க கோளாறு?
அதாங்க எங்களுக்கும் புரியல. தப்பு பண்ணதெல்லாம் அவங்க, அவங்க பண்ணதுக்கு சட்டம் அவங்களை தண்டிச்சது. அதுக்கு எல்லா பழியும் எங்க மேல போட்டுட்டு எங்களை துரத்திட்டு இருக்காங்க பழிவாங்க.
சரி, நீங்க என்ன பண்றீங்க, முதல்ல புகார் எழுதி கொடுங்க, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்.
ஐயா, புகார் எழுதி தரேன், நீங்க நடவடிக்கை எடுங்க. நீங்க அவங்கள கண்டுபிடிச்சு அவங்கள கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ளார எங்க வீட்டு ஆளுங்க நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க எங்க வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
சாதாரண ஆளுங்களுக்கு போலீஸ் பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாதுங்க. அது மட்டும் இல்லாம எங்க கிட்ட இருக்கிற போர்ட்ஸை வச்சுக்கிட்டு நாங்க ஒவ்வொரு வீட்லயும் பாதுகாப்புக்கு நிக்க வச்சோம்னா இங்க ஸ்டேஷன்ல உட்காந்து வேலை பார்க்க யாருமே இருக்க மாட்டாங்க, மத்த கேசுங்களை பார்க்கவும் ஆளுங்க இருக்க மாட்டாங்க.
என்னங்க இது? எங்களுக்கு ஏதாவது ஆகி நாங்க எதையாவது இழந்து அதுக்கப்புறம் தான் நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா?
அப்படி இல்லைங்க
அப்ப பாதுகாப்பு கொடுங்களையா. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா வந்தா என்னங்க புண்ணியம்? முன்கூட்டியே பாதுகாப்பு கொடுத்தா நடக்க போற விபத்தை தடுக்கலாங்களே. சீக்கிரமா குற்றவாளியை கண்டுபிடிச்சு உள்ள தள்ளிட்டு பாதுகாப்பு திரும்ப எடுத்துக்கங்களேன்.
ஐயா, இங்க நடைமுறை சிக்கல் தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க பாதிக்கப்பட்டவர், உங்ககிட்ட வாக்குவாதம் பண்றது நியாயம் இல்ல. அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இப்ப என்கிட்ட என்ன சொன்னீங்களோ அது எல்லாத்தையும் ஒரு மனுவா எழுதி என்கிட்ட கொடுங்க. நான் மேலதிகாரிகிட்ட பேசி உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறேன். யோ சிங்காரம் சார்கிட்ட ஒரு புகார் எழுதி வாங்கிக்கிங்க,
சார்.
ஐயா ஐயா, தாமதம் செய்யாம கொஞ்சம் சீக்கிரமா நடவடிக்கை எடுங்க ஐயா. இது ரெண்டு உசுருங்க சம்பந்தப்பட்ட விஷயம்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ச்சே, அந்த நெல்லி காரியத்தை கெடுத்துட்டான்டா.
அந்த நெல் இருந்தா என்ன சார்?
டேய், நெல்லி காவலுக்கு நிக்கும் போது கோபியை நம்மளால தூக்க முடியாதுடா. சிக்குனா ஒண்ணுக்கு கூட போக முடியாத அளவுக்கு மரத்துல கட்டி வச்சிருவான்டா. அப்புறம் எறும்பு கடிச்சா நம்ம காலியாயிடுவோம்டா.
யாருன்னா என்னப்பா, நம்ம பாட்டுக்கு வெட்டி சாச்சிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியது தானே. நம்ம தான் பொருள் இருக்குல்ல.
டேய், அங்க கடைக்கு வந்தவங்க எல்லாம் என்ன புடவைக்கு பிளவுஸ் தைக்க வந்தாங்க? அவன் என்கிட்ட பொருள் இருக்காது. டேய், அந்த நெல்லி கோபியை சுத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆளை போட்டிருக்கான்டா. அந்த நெல்லிப்பைய இம்சை பெரிய இம்சையா இருக்குடா. எங்க போனாலும் அங்கேயே வந்து நிக்கிறானே, பொழப்ப கெடுக்கிறான்டா.
சார் இப்ப என்ன பண்றது?
பா, பேசாம வீட்டுல போந்து வெட்டிடலாமா?
டேய், வீட்லயும் நெல்லி ஆண்டவன் ஆளுங்க இருக்காங்கடா. அதுக்கு தான்டா நான் கடைக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அப்ப எங்கதான் சார் வேலையை முடிக்கிறது?
எல்லா இடத்துலயும் காவலுக்கு ஆள் நிக்கிறத பார்த்தா கோபி பயல நம்ம நெருங்க முடியாது போல இருக்கே. ஏண்டா பழனி, இப்படி பண்ணா என்ன?
எப்படிப்பா?
கோபிய நம்மளால நெருங்க முடியல. நான் போன்ல மிரட்டினதுக்கு அப்புறம் அவன் பொண்டாட்டி மலரு வீட்டை விட்டே வெளியே வர மாட்டா. அதனால அவங்க ரெண்டு பேர் மேலையும் நாம நேரடியா கை வைக்கிறது கஷ்டம். கோபிக்கு நெருக்கமான ஆளுங்க யாரையாவது தூக்குவோம்டா. அவங்கள நம்ம விடணும்னா நாம சொல்ற இடத்துக்கு கோபியும் மலரும் வரணும்னு கண்டிஷன் போடுவோம். அப்படி வரலைன்னா புடிச்சு வச்சிருக்கிற ஆளை கொன்னுடுவோம்னு மிரட்டுவோம்.
கொன்னா கொண்டுக்குன்ட்டாங்கடா.
ஏய், விடமாட்டான்டா. அந்த கோபியை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. அவ ஒரு பாச மலர்றா. வேண்டியவங்களுக்கு ஆபத்துனா அப்படியே துடிச்சு போயிடுவான்டா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வேண்டிய ஆளுங்களை விட்டுருங்கன்னு நம்ம சொல்ற இடத்துல வந்து நிப்பான்டா.
சரிப்பா, இப்ப யாரை தூக்கணும் அதை சொல்லுங்கப்பா.
டேய், அவனோட கடைசி தங்கச்சி கீதான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அதை தூக்குவான். ஐயோ, கல்யாணம் ஆகாத பொண்ணு காணாம போச்சேன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் கதறி துடிக்கும்டா. அப்படி இல்லேன்னு வையி, அவனோட இன்னொரு தங்கச்சி ராகினி இருக்கே, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கா, அவளை தூக்கிடலாம். ஐயோ, கல்யாணமான ரெண்டே நாள்ல பொண்ணை காணமேன்னு துடிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் இவனோட உடன்பிறவா தம்பி அந்த காஜா இருக்கானே, அவனை தூக்குவோம்டா. இவங்க எல்லாரையும் தூக்கி வச்சுக்கிட்டு அவங்கிட்ட நம்ம டீல் பேசணும்னு வையே, தன்னால வந்து நிப்பான்டா. எப்படி நம்ம திட்டம்?
அதெல்லாம் சரிப்பா, ஆனா இவ்வளவு ஓப்பனா டைம் கொடுத்து போனா நம்ம மாட்டிக்க மாட்டோமாப்பா? இதெல்லாம் சரியா வருமாப்பா?
டேய், எப்படியும் நான் மாட்ட வேண்டிய ஆளுதான்டா. இது எதையுமே செய்யாம நான் பேசாம உட்கார்ந்து இருந்தாலும் போலீஸ் என்ன புடிச்சுக்கிட்டு தானடா போவோம். அதனால எந்த ரிஸ்க் வந்தாலும் அதை சந்திக்க தயாரா இருக்கேன்டா. எப்படியும் ஜெயிலுக்கு போய் ஆகணும்னு வந்தாச்சு, நான் ஏன் சும்மா போகணும்? எனக்காக அவன் பொண்டாட்டி மலர வெட்டுறேன், உனக்காக நான் கோபியை வெட்டுறேன். இதுல உன் பேரு வராம என் பொறுப்புல இந்த வேலையை முடிக்கிறேன்டா. ஆனா வேலை வெற்றிகரமா முடிகிற வரைக்கும் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும், அதுதான் முக்கியம். என்ன சொல்ற?
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நான் பண்ணி தரேன்ப்பா. வேலை சக்சஸ்ஃபுல்லா முடியணும், அதுதான் எனக்கு வேணும். அதுக்காக நீங்க யாரை தூக்க சொன்னாலும் நான் தூக்குறேன்ப்பா.
இந்த சப்போர்ட் இருந்தா போதும்டா. அவன் கண்ணுல விரல விட்டு ஆட்டுவான்டா. பாரு, அவன் எப்படி பதறான்னு பாரு.
வாழ்கவே வாழ்கவே பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே. இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.